வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களை தீர்க்கும் விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. வினாக்களை பார்ப்போம். தமிழ்நாட்டிலே பல இடங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய வினா என்னென்னா, எங்களுக்கு மழை இல்லை, எப்பொழுது எங்களுக்கு மழை? எல்லா மாவட்டங்களிலிருந்தும் வந்திருக்கு கேள்வி. ஆனால் ஒரு சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்து, பெய்த இடத்துல அடிக்கடி பெய்திருக்கு. பெய்த இடத்தில் பெய்திருந்தாலும் இப்பொழுது விதைப்பு பணி கொஞ்சம் காயும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு கொஞ்சம். காரணம், மழையை நம்பி விதைத்தவர்கள், ஆற்று பாசனத்தையோ ஆழ்துளை கிணறை நம்பி விதைத்தவர்கள் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் அறுவடை விவசாயிகள் பார்த்திங்கன்னா இன்னும் அறுவடையை முடிக்கலை. நேற்றைக்கே மிரட்டியது வானம் டெல்டாவில். ஆனால் தப்பியது பல இடங்கள். பல இடங்களில் தூறலுடன் நிறைவடைந்தது. இன்றைக்கு வைக்கோல் கட்டலாம், இன்றைக்கு அறுவடை செய்யலாம். இன்றைக்கு எப்படி இருக்கும் மழை, வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், அடுத்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. இப்போ தொடர்ந்து பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலிருந்து, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலிருந்து, கேரளாவோட இடுக்கி அணைக்கட்டு பகுதி, ஏலக்காய் சாகுபடி பகுதியிலிருந்தும் வினாக்கள் வந்திருக்கு. அதே போல் பாலக்காட்டு கணவாய்க்கும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது கொல்லங்கோடு கொழிஞ்சாம்பாறை கேரள பகுதியிலிருந்தும் வினாக்கள் வந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் தெற்கு பகுதியிலிருந்தும் மழை எப்பொழுது என்று வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆந்திர எல்லையோரத்தில் நீண்ட காலமாக கொஞ்சம் சில இடங்களை ஒதுக்கி இருக்கக்கூடிய இடமும் இருக்குது மழை. அது பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் வடக்கு பகுதி இருக்குது கொஞ்சம். இங்கெல்லாம் எப்பொழுது மழை அப்படின்னு கேட்டிருக்காங்க. செங்கல் சூளைக்கும் கேள்வி வந்திருக்கு. எல்லோருக்குமான கேள்வி, நாற்று விடுதல், நாற்றுக்கு தண்ணீர் கட்டணமா இன்றைக்கு, அது வேறு இருக்குது. அனைவருக்குமான ஒரே அறிக்கை தான் என்னென்னா, இன்றைக்கு மாலையில் ஒரு 4:30 மணிக்கு மேல் அனைத்து மாவட்டங்கள்லையும் கருமேகம் சூழும். குறிப்பாக டெல்டா வடகடலோரம் வட உள்பகுதிகளில் கருமேகம் நல்லா சூழும். ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை இன்றைக்கு இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை இன்றைக்கு இருக்கும்.
அதோட லேசான மழைக்கு முன் லேசான காற்று இருக்கும். அச்சப்பட வேண்டாம். ஏன்னா வெயில் 2 நாளாக, வெயிலுக்கு பின் மழை வந்தாலே லேசான காற்று இருக்கும். எங்கே மழை பெய்யுதோ அந்த இடத்துக்கு தான், எங்கே மழை பெய்ய போகிறதோ அந்த இடத்துக்கு லேசான ஒரு காற்று வந்துட்டு பிறகு மேகத்தை கொண்டு வரும், பிறகு மழையை கொடுக்கும். இடி மின்னலும் இருக்கும். இது இன்றைய மழைப்பொழிவு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்டாவில் ஓரிரு இடங்கள், சரி ஒரு சில இடங்கள்னு சொல்லலாம், ஒரு சில இடங்கள் வட உள் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் ஒரு சில பகுதிகளில் இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் டெல்டாவை விட. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு மழை டெல்டா வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் நாளை நாளை மறுநாள் பரப்பில் குறைஞ்சிருக்கும். அதனால் இன்றைக்கு அறுவடை செய்பவர்கள் செய்யலாம். ஆனால் இன்றைக்கு மாலைக்குள் வைக்கோல் கட்ட முடியாவிட்டால் நாளை கட்டலாம். ஆனால் காய்ந்த பிறகு கட்டலாம். ஒருவேளை ஒதுக்கிட்ட நாளைக்கு நாளை மறுநாள் நீங்கள் நல்லாவே கட்டலாம். ஆனால் மழை இருக்கும், இன்றைய விட பெரிய மழை இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாலக்காட்டு கணவாயில் எப்படி மழை இருக்கும்? ஆனால் அணைகள்லாம் நிரம்பியிருக்கு, சந்தோஷம். அணைகள்லேருந்து தண்ணீர் வந்துட்டுருக்கு. அமராவதியிலேருந்து தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கு, திருமூர்த்தி திறக்கப்பட்டிருக்கு, பிஏபியெல்லாம் நல்லா நிரம்பிட்டுருக்கு, பிஏபிலையும் தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கு, பவானி சாகர் நிரம்பி கொண்டிருக்கு, மேட்டூர் நிரம்பி விட்டது, கிட்டத்தட்ட நிரப்பு தருவாயில் இருக்குது. கர்நாடகாவில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்தது, இப்போ மீண்டும் பொழிய போகுது. கன்னியாகுமரி அணை நிரம்பியிருக்கு, பெரும்பாலான நிரம்பியிருக்கு, பெரும்பாலான நிரம்பி கொண்டிருக்கு. கூடுமான தண்ணீர், அதாவது கணிசமான அளவு நீர்மட்டம் உயர்ந்திருக்கு. இதில் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு பாசனம் இல்லாத வானம் பார்த்த பூமி என்று சொல்லக்கூடிய மழையை நம்பி இருக்கக்கூடிய விவசாய பகுதிகளுக்கு எப்பொழுது மழை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதில் வரக்கூடிய 25, 26, 27, 28ங்க கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். ஆனால் ஒதுக்குதலும் இருக்கும். இருந்தாலும் ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். ஆனால் ஒதுக்கும், அது உங்கள் இடத்த கூட ஒதுக்கலாம். ஒதுக்குதல் இருக்கும், ஆனால் கூடுதல் பரப்பில் இருக்கும், கூடுதல் பரப்பில் இருக்கும். 25, 26, 27, 28. இன்றைக்கு வாய்ப்பில்லை. இன்றைக்கு வந்து அப்பாச்சி கொண்டரம்பதி, பொள்ளாச்சி வடக்கு வாய்ப்பு இருக்குது, மலையில் வாய்ப்பு இருக்குது, நீலகிரியில் வாய்ப்பு இருக்குது. 25லிருந்து 28 வரைக்கும் நல்ல மழை இருக்குது. அது மலையிலையும் சரி, நீர்பிடிப்பு பகுதியிலையும், கணவாய் பகுதி, காற்று பகுதி. காற்று பகுதிக்கு இடிமழையாக இருக்கும். கொஞ்சம் கருமேகம் சூழ்ந்து ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். சாரல் மழை எல்லோருக்கும் கிடைக்காது. அப்பாச்சி கொண்டரம்பதியில் சாரல் கிடைக்கும், முக்கோணத்துக்கு சாரல் வரும். ஆனால் காற்று பகுதிக்கு சாரலை விட இடிமழையாக இருக்கும். இடியிலனா கூட வெயிலுக்கு பின் புழுக்கத்துக்கு பின் மழையாக இருக்கும். காற்று ஃபோர்ஸாக போகாது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் 25, 26, 27, 28 மழை இருக்குது. இதை திட்டமிட்டு இதை கணக்கில் கொண்டு தான் நீங்கள் அறுவடை எல்லாம் செய்யணும்.
29, 30 மழை இல்லைங்க. அடுத்தது ஜூலை முதல் வாரத்துலேயும் கொஞ்சம் மழை தீவிரம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் வெப்பச்சலன மழை ஒரு சில இடங்களில் இருந்துகிட்டு இருக்கும், பரவலாக இருக்காது. இந்த 25லேருந்து 28 போல் இருக்காது. அதுலேயும் ஒதுக்குதல் இருக்குங்க, ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் ஒதுக்குதல் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். ஆனால் அதை விட குறைவாக இருக்கும். 29, 30 ஜூலை 1, 2, 3, 4, 6 தேதிக்கு மேலே மீண்டும் அடுத்த சிஸ்டம் உருவாக்கி 2வது, 3வது, 4வது வாரத்தில் தான் பிக்கப் ஆகும் பருவமழை. அதில் கேரளா, கர்நாடகாவில் நல்ல மழை இருக்கும், தமிழ்நாட்டிலையும் இருக்கும், காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளுக்கு இருக்கும். அது வரைக்கும் வட மாநிலங்களுக்கு தான் வலுத்த மழை பொழிவு இருக்கும், வட மாநிலங்களுக்கு தான் போகும் சிஸ்டம் எல்லாமே. அடுத்தடுத்த சிஸ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு வரணும். இப்போ டெல்லி வழியாக போகிறது, அடுத்தது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்துக்கு தெற்கு புறமாக வரும், அப்புறம் மகாராஷ்டிரா வழியாக போகும், அப்புறம் தெலுங்கானா வழியாக போகும், அப்புறம் ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதி வழியாக போக ஆரம்பிக்கும் அக்டோபர் மாதம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்வு தெற்கே வரும். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மழை பொழிவும் ஜூலையிலேருந்து அதிகரிக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது எல்லா மாவட்டங்களுக்கும் மழை எப்போ வரும்னு கேட்டிருக்கீங்க. எந்த இடத்துக்கு இந்த நாள்னு சொல்ல முடியாது. 25லேருந்து 28ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும்போது உங்களுக்கு பெய்யும். அது தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். தூத்துக்குடிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் 25 to 28 டெல்டாவுக்கு இருக்குது, வடகடலோரம் இருக்குது. டெல்டா வடகடலோரம் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும் 25 to 28. 4 நாளும் பெய்யாது, 2 நாள் உறுதி. 2 நாள் பக்கத்தில் எங்கேயாவது பெஞ்சிட்டு இருக்கும், அருகே அருகே ஒதுக்கி ஒதுக்கி பெஞ்சிட்டே இருக்கும். அப்படித்தான் மழை வாய்ப்பு இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த செங்கல் சூளை எல்லாத்துக்குமே மாலை இரவு மழைப்பொழிவு இன்றைக்கு ஒரு நாள், 2 நாள் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். 25 to 28 மீண்டும் தீவிரம், 29லேருந்து கொஞ்சம் தீவிரம் குறையும். அந்த நாட்களெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ தீவிரம் குறைந்த நாள் 29லேருந்து ஜூலை 4 வரைக்கும் 5 வரைக்கும் வச்சுக்கலாம். இதில் நாளை நாளை மறுநாளும் இதுக்கு முன்னாடி தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.